தேர்ஸ்டே ஈவினிங் அந்த அன்றைக்கி எனக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாகவே ரொம்பவே ஒரு சோம்பேறித்தனமாக தான் இருந்தேன். ஹஸ்பண்ட் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துமே 4 நாள் ஆச்சு. சரி இன்னைக்காவது வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அதை தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கேட்டால் திட்டு தான் விழுகும். அதனால் சரி இன்னைக்காவது பூ வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி மாவாட்டி வச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லி தக்காளி கடையல் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு சைடில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாலுமே காய வச்சுருந்தேன். குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே போகணும் கீழே போகணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அவங்களையும் கொஞ்ச நேரம் கீழே கூட்டிகிட்டு போகலாம், போகிறதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிடலாம், ஒரு 20 நிமிஷம் இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம கீழே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீழே கூட்டிகிட்டு போயிட்டேன். நாங்கள் கீழே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுமே கரெக்டாக வந்துட்டாங்க. அப்புறம் எல்லோரும் கொஞ்ச நேரம் கீழே வந்து சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு தம்பி கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தான். சரி ஓகே போதும், இதுக்கு மேலே நம்மளால கீழே இருக்க முடியாது, வாங்கடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிட்டோம் அப்படின்னா மேலே வரவே மாட்டான். ஹஸ்பண்ட் வந்து தம்பியை தூக்குனாங்கன்னா இல்லையோ வண்டியை சேர்த்து தூக்கிட்டு வந்தாங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.